தெரிஞ்சது.
சார் ரஜினி இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காரு? அவர் தான் ஒரு அரசியல் கட்சி தொடங்கினாரு. அவர் இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காரு?
அவர் வரவே இல்லையே, போயிட்டார்ல.
வரல, வந்தாருல்ல சார். வரதுக்கு முன்னாடி கூட தான் அவர் என்ன பண்ணார் மக்களுக்கு? அஜித் என்ன பண்ணார் மக்களுக்காக சேவை? கமல்ஹாசன் என்ன பண்ணார் மக்களுக்காக சேவை? இப்ப இந்த கேள்வி எல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கே வராத தளபதியை பார்த்து கேட்கிற நீங்க ஏன் இத்தனை வருஷமா ஆண்டுகிட்டு இருந்த எதிர்கட்சியோ இல்ல ஆளுங்கட்சியோ பார்த்து ஏன் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஸ்டாலினை கேளுங்க, இல்ல உதயநிதியை கேளுங்க, இல்ல இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரு அவரை கேளுங்க. ஏன் அவங்கள ஆள்றவங்களையோ எதிர்கட்சியா இருக்கிறவங்களையோ விட்டுட்டு ஏன் புதுசா இப்பதான் வந்தவரை அதை பண்ணலையா இதை பண்ணலையான்னு கேக்குறீங்க? ஏன் ஆளுங்கட்சி யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க? எந்த இன்னைக்கும் நிக்கிறதுக்கு உட்காரதுக்கு ஒரு இடம் கூட இல்லாத பஸ் ஸ்டாண்டுகள் எத்தனையோ இருக்கு. நாங்க வந்து மேடவாக்கம் ஊராட்சியில இருந்து நான் வரேன். எங்க ஊர்ல இன்னும் பஸ் ஸ்டாண்டு கிடையாது. நாங்க மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி ரோட்ல தான் நிக்கணும், பஸ் வர வரைக்கும் எங்களுக்கு இன்னும். ஆனா எங்க ஊர்ல ஆள்றவர் 15 வருஷமா ஒரே தலைவர் தான் ஆள்றாரு. இன்னும் எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டே கிடையாது.
விஜய் வந்தாருன்னா உங்கள் ஏரியாவுக்கு, மேடவாக்கம் ஏரியாவுக்கு பஸ் ஸ்டாண்டு கிடச்சிரும்.
மேடவாக்கம் ஏரியாவுக்கு மட்டும் கிடையாது, வந்தாருன்னா எல்லாருக்குமே என்னென்ன தேவையோ பண்ணுவாரு அப்படிங்கறதான். ஒருத்தர் வாட்ச் கட்டி இருக்கிறதே ஒரு 2 கோடி ரூபாய்க்கு ஒரு வாட்ச் கட்டியிருக்காரு. அது அவருக்கு சம்பளம் எவ்வளோ? சிஎம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது, அவருக்கு சம்பளம் எவ்வளோ? அப்ப அந்த 2 கோடி ரூபாய் எப்படி சம்பாரிச்சிருப்பாங்க? அவங்க பேரன் பேர்ல 2 கோடி ரூபாய் கார் இருக்கு. படிக்கிறான் இப்பதான் பையன், இப்பதான் படிக்கிற பையன். அந்த படிக்கிற பையன் பேர்ல 2 கோடி ரூபாய் கார் வச்சிருக்காங்க. அந்த படிக்கிற பையனுக்கு 2 கோடி ரூபாய் எப்படி வந்தது? இதை ஏன் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் பத்திரிகையாளர்கள் கூட இதை பத்தி ஏன் ஒரு dmk தொண்டை பிடிச்சி கேளுங்க, எப்படி இவ்வளவு வந்துச்சு அப்படின்னு கேளுங்க. யாருக்காவது கட்சிருக்கா கேட்கறதுக்கு? எந்த மீடியாக்காவது கட்சிருக்கா? தனியா உட்காந்து வச்சு ஒரு ரிப்போர்ட்டர் வச்சு தனியா போட்டோ ஷூட் மாதிரி எடுக்கிறீங்களா? ஏன் பப்ளிக்கா வச்சு கேளுங்க. ஏன் பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? விஜய் பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாரு, வர மாட்டேங்கிறாருன்னு சொல்றீங்க. ஏன் ஆள்றவங்க பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறது ஏன் எந்த மீடியாவும் கேட்க மாட்டீங்க?
இல்லை, அதை தான் நாங்கள் கேட்குறோம். ப்ரெஸ் மீட்டு விஜய் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதுவே பெரிய தப்பு இல்லையா?
எப்படி ஏங்க ஆள் ஸ்டாலின் பிரஸ் மீட் கொடுக்குறாரா?
ஆமாம், கொடுக்குறாரு, அடிக்கடி கொடுக்குறாரு.
எப்ப கொடுக்குறாரு? அடிக்கடி கொடுக்குறாருன்னா எப்ப கொடுக்குறாரு? சரி, நீங்க ஏதாவது dmk தொண்டனை பிடிங்க, ஏதாவது ஒரு எம்எல்ஏவை நீங்க பிடிச்சி ஒரு பிரஸ் மீட் வச்சு கேட்டு பாருங்க. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அந்த கேள்வியை தான் நீங்க கேட்கணும். மாறா நீங்க எதுவும் கேட்டீங்கன்னா பதில் கிடைக்காது.
அப்படிலாம் இல்லையே மேம், மேயரை கூட நாங்கள் லாஸ்ட்டாக நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டோமே.
அவங்கள தான் ஒரு காமெடி பீஸ் ஆக்கிட்டீங்களே, பிரியாவை தான் ஒரு காமெடி பீஸ் ஆக்கிட்டீங்களே. அவங்களும் ஒரு ட்ரோல் ப்ராப்பர்ட்டி, அவங்களும் சேகர் பாபு வந்து ஒரு ட்ரோல் ப்ராப்பர்ட்டி ஆக்கிட்டாங்க. அது ஆகுறது மீடியாக்காரவங்க தான். அவங்கள ஒரு ட்ரோல் ப்ராப்பர்ட்டி ஆக்கும்போது மீடியாக்காரவங்க தான்.
உங்கள் பார்வையை பொறுத்த அளவில் பிரியாவும் சேகர் பாபு மட்டும்தான் காமெடி பீஸா, இல்லை வேற யாரும் காமெடி பீஸா?
நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ரீசெண்டா வைரல் ஆனது அவங்க 2 பேர் தான். அப்புறமா சீமான் பேசுறது. இவங்க எப்படின்னா மாறி மாறி இவங்கெல்லாம் வந்து பசங்களுக்குலாம் கலாய்க்கிறதுக்கு கண்டென்ட் வந்து இவங்கெல்லாம் மாறி மாறி கொடுத்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து அவரோட வேலையை தான் அவர் பார்த்துருக்காரு. இவங்கெல்லாம் இவங்க வேலையெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை அது இது, இப்ப இந்த வேலையெல்லாம் விட்டுட்டாங்க. ஃபுல் டைம் வேலையாவே அவர் என்ன பண்றாரு, என்ன போறாரு, எங்க என்ன பேசுறாரு, எங்க என்ன தப்பா பேசுறாரு, அதை வச்சு நம்ம என்ன கண்டென்ட் பண்ணலாம், இதுதான் இப்ப இவங்களோட ஃபுல் டைம் வேலையாவே ஆயிட்டு இருக்கு.
இப்போ மக்களுக்கு என்ன செய்யணும்னு இவங்க பார்க்கல.
மக்கள் அதெல்லாம் இப்ப ரெண்டாவது வருஷமா ஆயிடுச்சு.
சரி, விஜய் இது வரைக்கும் மக்களுக்கு என்ன பண்ணிருக்காரு? எத்தனை வருஷமா நடிச்சிருக்காரு, பல்லாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காரு, என்ன பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சது?
சரி சார், ரஜினி இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காரு? அவரு தான் ஒரு அரசியல் கட்சி தொடங்கினாரு. அவர் இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காரு?
அவர் வரவே இல்லையே, போயிட்டார்ல.
வரல, வந்தாருல்ல சார். வரதுக்கு முன்னாடி கூட தான் அவர் என்ன பண்ணாரு மக்களுக்கு? அஜித் என்ன பண்ணாரு மக்களுக்காக சேவை? கமல்ஹாசன் என்ன பண்ணாரு மக்களுக்காக சேவை? யாராவது ஏதாவது பஸ் ஸ்டாண்ட் கட்டி விட்டுருக்காங்களா? இல்ல ஏதாவது ட்ரஸ்ட் வச்சு பசங்களை படிக்க வைக்கிறாங்களா?
ஏங்க, கமலஹாசனை பத்தி சொல்லாதீங்க.
அஜித் ட்ரஸ்ட் வச்சிருக்காரு.
கமலஹாசன் மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் DMK போய் சேர்ந்திருக்காரு.
ஆமா ஆமா, அது கரெக்ட். நீங்க சொல்றது கரெக்ட். மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான், மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தான் DMKல போய் சேர்றாங்க. யாரை பார்த்தாலும் விஜய் ஜெயிச்சிருவாரா, விஜய் ஜெயிச்சிருவாரா, ஜெயிச்சிருவாரான்னு சொல்றீங்க. இதே 2026 எலெக்ஷன்ல விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அதே தொகுதியில முதல்வரோ இல்ல துணை முதல்வரோ அவரோட தொகுதியில அவருக்கு ஆப்போனண்டா நின்று ஜெயிச்சிருட்டோம். அப்போதுக்குலாம் இவங்க எவ்வளவு வருஷம் பழமையான கட்சி, விஜய் என்ன தத்துக்குட்டி அப்படிங்கறத அப்ப பாத்துக்கலாம். இது சவாலாவே நான் விடுறேன்.
இப்போ இருக்கக்கூடிய கூட்டத்தெல்லாம் பார்த்தா எல்லாமே அணில் குஞ்சுகள், ஓட்டா மாறாது, இவங்க யாருக்குமே ஓட்டு கிடையாதுன்னு சொல்லி பேசுறாங்க.
யாருக்குமே ஓட்டு கிடையாதுன்னு எப்படி சொல்றீங்க? ஒரு 18 ஒருத்தவங்களை பார்த்து வயசு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்ப என்ன பார்த்து எனக்கு என்ன வயசு அப்படின்னு உங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா? முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோட் ஷோவை பற்றி சீமான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பேசிட்டு இருக்காரு. விஜய் வந்து ஒருமையில பேசுறாரு.
இல்ல, அவர் பயந்துட்டார், ஒருமையில பேசுறாரு. அவர் என்னென்னமோலாம் தான் பேசுறாரு. இப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சீமான் பேசியதையும் இப்ப ஒரு வருஷத்துக்கு அப்புறமா சீமான் பேசியதையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப கிளியராவே டிஃபரன்ஸ் தெரியும். அவர் தான் ஓப்பனாவே சொல்றாரு, இந்த எல்லாத்தையும் திராவிடத்தை தள்ளி நான் வந்து மேலே ஏறி வரும்போது இப்படிதான் சொல்றாரு, நான் மேலே ஏறி வரும்போது திரை கவர்ச்சியை வச்சு வந்து மறைக்கிறாங்க. ஓப்பனா சொல்ற, அவரால் ஏத்துக்க முடியல. அவர் என்ன ஒரு இதுல இருந்தாரு அப்படின்னா, என்னோட பெர்செப்ஷனை நான் சொல்றேன். அவர் வந்து இப்ப ஏடிஎம்கே வந்து முடிஞ்சு போச்சு, இப்ப dmk அடுத்தது நம்ம தான் அப்படின்ற மாதிரி தான் அவரோட மைண்ட் செட் இருந்தது. இப்ப விஜயோட வந்ததும் இவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் ஒரு ஒரு வாட்டி தான் இவரை சந்திச்சிருக்காரு. இவர் வந்து விஜயே என்கிட்ட தான் ஐடியா கேட்டாரு, நான் தான் விஜய்க்கே சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரிங்களா? இப்ப விஜய் இவரு எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா, மாநாட்டுல வந்து நம்மள நாம் தமிழரை பத்தி விஜய் பேசுவாரு அப்படின்னு இவர் எக்ஸ்பெக்ட் பண்ணது. அதை பத்தி அவர் பேசாதது இவருக்கு ஒரு ஏமாற்றம். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம அவரும் அதை ஏதோ பேசி இப்ப அவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் மாதிரி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையா சொன்னா சீமானா ஒரு ஸ்டாண்டப் காமெடி நல்லா பண்ணுவாருப்பா, என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
அப்போ நீங்கள் அவர் அரசியல்வாதியாக பார்க்கலையா?
அரசியல் அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா ஒரு இந்த மாநாட்டுக்கு பிறகு அவர் பேசுறது, சாட்டை முருகன் பேசுறதெல்லாம் வந்து ஓகே இவங்க வந்து பயந்துட்டாங்க அப்படின்றது ஓப்பனாவே தெரியுது, கிளியராவே தெரியுது.
எப்படி சொல்றீங்க பயந்துட்டாங்கன்னு?
அத பேசுறத வச்சே தெரியுதுங்க, அவங்க பேசுறத வச்சே தெரியுது.
விஜய் வராமல் இருந்தால் சீமானால இந்த வருஷம் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சிருக்குமா?
ஆட்சி எல்லாம் பிடிச்சிருக்க முடியாது, ஆட்சியை பிடிச்சிருக்க முடியாது.
ஆ.
ஆனா அவருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹோப் இருந்தது, நான் வராட்டினாலும் எனக்கு பின்னாடி வரையணும் ஒருத்தன் எப்பயாவது ஒரு வாட்டியாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எம்எல்ஏ சீட்டாவது நமக்கு கிடைக்கும், அதுக்கப்புறமா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஹோப் அவருக்கு இருந்திருக்கும்.
திமுகவுடைய தொண்டர்கள்லாம் விஜய்க்கு தைரியம் இருந்தா ஓப்பனாவே சொல்றாங்க, ஆண் மகனா இருந்தா நீ வந்து உதயநிதி எதிர்த்து நின்று ஜெயிச்சு காட்டுன்றாங்க.
அதுதான் சொல்லிட்டாரு அங்க யாதவ் இருக்காருல்ல, அவரு சொல்லிட்டாரே, ஏன் விஜய் நினைச்சா கொளத்தூர்லயே நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
நிப்பாரா விஜய்?
நிப்பாரு கண்டிப்பா, அவர் நினைச்சா கொளத்தூர்லயே நிப்பாரு.
இல்ல நிக்கணுமே.
கூப்பிடுறாங்களே, இவர் சொல்ல மாட்டாரு.
நிக்கிறது ஓகே, நின்னா ஜெயிப்பாரா?
நிப்பாரு, சொல்லுவாரு. ஏங்க ஒரு என்னதான் இப்ப கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, மாநாடு நடத்திருக்காங்க, ரோட் ஷோ நடத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே வேட்பாளர் இல்லாம அறிவிச்சிருவாங்க. அதுக்கும் ஒரு பிளான் பண்ணிருப்பேன். இந்த ஒரு வருஷத்துல பண்ண பிளான் தானே அவர் அரசியல் வந்திருக்காரு. எத்தனையோ வருஷமா ஒரு பிளான் பண்ணி தான் இது வந்திருக்காரு. இப்ப அந்த வண்டி ஒரு 1.5 கோடி ரூபாய் மதிப்புடைய வண்டி ஒரு வருஷத்துல ரெடி பண்ணிருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அந்த வண்டி
எவ்வளோ நாள் ரெடி பண்ணியிருக்காங்க?
அது முன்னாடியே இருந்த பிளான் இருக்கும். அவர் பொறுமையா எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு வருஷத்துலயே கொடி ரெடி பண்ணது எல்லாமே ஒரே வருஷத்துலயே நடந்ததா இருக்காது. ஒரு மாநாடு நடக்கிறதுக்கு அத்தனை ஏக்கர்.
சரி, ஓகே. ஒரு பிரச்சாரம் போகக்கூடிய வாகனத்துக்கு 1.5 வருஷம் மெனக்கிடக்கூடிய விஜய் வந்து தன்னுடைய கொள்கை என்னன்னு யார்ட்டையுமே இது வரைக்கும் சொல்லலைன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்க.
ஏங்க நீங்க கட்சி ஆரம்பிச்சு அது 10 வருஷம் ஓல்டு கட்சி இல்ல, 15 வருஷம் ஓல்டு கட்சி இல்ல, ஒரு வருஷம் தான். ஒரு பிறந்த பச்சை குழந்தை மாதிரி தான் அவங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே இவ்வளோ பண்றதே ரொம்ப பெரிய விஷயம். இப்ப இந்த கேள்வியெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கே வராத தளபதியை பார்த்து கேட்குற நீங்க ஏன் இத்தனை வருஷமா ஆண்டுகிட்டு இருந்த எதிர்கட்சியோ இல்ல ஆளுங்கட்சியோ பார்த்து ஏன் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க?
திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி பண்ணாததை விஜய் என்ன பண்ணிடுவாருன்னு சொல்லி இவ்வளோ கான்ஃபிடண்டாக நீங்கள் பேசுறீங்க.
பண்ணி பண்ணி பார்த்தாதாங்க தெரியும். சரி, ஏடிஎம் ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களும் ஆண்டாங்க, ஆள்றாங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்களும் ஆள்றாங்க. என்ன மாற்றம் நடந்திருக்கு? ஏதாவது வேலை வாய்ப்பின்மை குறைஞ்சிருக்கா? இல்ல வேற ஏதாவது பெனிஃபிட் கிடைச்சிருக்கா? எந்த இன்னைக்கும் நிக்கிறதுக்கு உட்காரதுக்கு ஒரு இடம் கூட இல்லாத பஸ் ஸ்டாண்டுகள் எத்தனையோ இருக்கு. நாங்க வந்து மேடவாக்கம் ஊராட்சியில இருந்து நான் வரேன். எங்க ஊர்ல இன்னும் பஸ் ஸ்டாண்டு கிடையாது. நாங்க மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி ரோட்ல தான் நிக்கணும் பஸ் வர வரைக்கும் எங்களுக்கு இன்னும். ஆனா எங்க ஊர்ல ஆள்றவர் 15 வருஷமா ஒரே தலைவர் தான் ஆள்றாரு. இன்னும் எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டே கிடையாது.
விஜய் வந்தாருன்னா உங்கள் ஏரியாவுக்கு, மேடவாக்கம் ஏரியாவுக்கு பஸ் ஸ்டாண்டு கிடச்சிரும்.
மேடவாக்கம் ஏரியாவுக்கு மட்டும் கிடையாது, வந்தாருன்னா எல்லாருக்குமே என்னென்ன தேவையோ பண்ணுவாரு அப்படிங்கறதான். ஏன்னா அவர் வந்து இதுல வந்துதான் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் சொல்றதே தான் நானும் சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா உண்மை அதுதான், அவர் இதை வந்து தான் சம்பாதிக்கணும். அப்படி இப்படின்னு கலெக்ட் பண்ணாலே ஒரு வருஷத்துக்கு அவர் மினிமம் ஒரு 1500 2000 crores earn பண்ண முடியும். அதை விட்டுட்டு தான் அவர் வந்து இங்க சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது.
அப்படிலாம் இல்லைங்க, 1500 2000 குரோர்லாம் கிடையாது. 2 படம் நடிச்சாருன்னா ஒரு 400 கோடி வரும், அவ்வளோதான்.
சரி, 400 கோடின்னு வச்சுக்கோங்க.
ஆ
அவர் இதுக்கு மேல சம்பாதிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அவர் சும்மா உட்காந்தா அவருக்கு வருமானம் கிடைக்காதா?
சும்மா உட்காந்து எப்படி வருமானம் கிடைக்கும்?
ஏன் அப்ப இது வரைக்கும் அவ்வளவு எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாரு?
இல்லைங்க, இப்போ என்னென்னு கேட்டால் எல்லாரும் சொல்கிறாங்க இவருக்கு வந்து மார்க்கெட் போய்டுன்ற பயத்தில் தான் அரசியலுக்கு வந்துட்டாருன்றாங்க.
மார்க்கெட்டே இந்த வருஷத்தோட மார்க்கெட்டே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இது வரைக்கும் அவர் சம்பாரிச்சு வச்சிருக்கிறது, சம்பாரிச்சதை அப்படியே வச்சு பூட்டி வச்சிருப்பாரு.
ஆ.
அது எதுலயும் இன்வெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாரா? இல்ல வருமானத்துக்கு எதுவும் வழி பண்ணிருக்க மாட்டாரு? நீங்க